டிரெக்டர் selvaraghavan போட்ட போஸ்ட் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது நம்ம பிறக்கிறப்ப கூடவே பிறந்தது ஒண்ணு இருக்கு, கை கால் மண்டை போல இன்னொரு விஷயம் இருக்கு, அதுதான் பொறாமை. ரோட்ல நடந்து போறப்ப அடுத்தவன் பொண்டாட்டி அழகா இருந்தா அதை பார்த்து பொறாம, பக்கத்து வீட்டுக்காரர் கார் வாங்கினா அதை பார்த்து பொறாம, ஆபீஸ்ல ஒருத்தருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிட்டா அதை பார்த்து பொறாம, இப்படின்னு சொல்லிட்டே போகலாம். பொறாம அப்படின்றது ஒரு கேன்சர் மாதிரி உங்களோட உடல்ல பரவி பரவி இருந்துட்டே இருக்கும். யாரா இருந்தாலும் இந்த பொறாமை இருக்கதான் செய்யும். இந்த பொறாமைய நம்ம எப்படி இல்லாமல் வாழ்வது அப்படின்னு கேட்டீங்கன்னா வாழவே முடியாது, இதுக்கு தீர்வும் கிடையாது, இதுக்கு மருந்தும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன செய்யறது? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க அதுல மல்லு கட்ட மல்லு கட்ட அதோட பவர் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும். அதே மாதிரி பொறாமையை நிறுத்தணும் அப்படின்னு எண்ணிட்டே இருந்தா அதோட பவர் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும், அது வளர்ந்துட்டே தான் போகும். நீங்க பொறாமையை ஒரு பகுதியா எடுத்துக்கோங்க. ஆமா, உன்னை பார்த்து நான் பொறாமப்படுறேன், என்னை என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களோட வேலையை கவனிச்சா கொஞ்ச நாள்ல மேஜிக் மாதிரி பொறாம கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு இப்போ selvaraghavan போட்ட வீடியோல சொல்லியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ இப்போ அதிகமா பகிரப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோவை நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.